சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, குரோதி சித்திரை திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 18 வியாழக்கிழமை 10ஆம் வளர்பிறை காலை 9 மணி வரை. ஆயில்யம் விண்மீன் காலை 10:45 மணி வரை. அருட்பணு. இன்று சாந்தலிங்க பெருமான் மாத குரு வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 715வது திருக்குறள். நன்று என்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிழவாச்செறிவு. சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. ஆரலாம் சுரபம் மேய்ந்து அகன்கழனிச் சிறகுலர்த்தும் பாரல்வாய் சிறு குருகே பயில் தூவி மடனாராய் சீருலாம் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய நீருலாம் சடையார்க்கென் நிலைமை சென்றுரையீரே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. சுற்றார்ந்தடியே தொழுவீரிது சொல்லீர் நற்றாள் துழல் குழல நற்றாள் குழல் நங்கையொடுமுடனாகி எற்றே இரும்பூளை இடங்கொண்ட ஈசன் புற்றாடறவோடென்பு பூண்ட பொருளே. சோமாசிமாறநாயனார், சிவஞான முனிவர், மாறனேர் நம்பி, புகழ்த்துறை நாயனார், அதிபித்த நாயனார், விபுலானந்த அடிகள், பொடனம் பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள், படேசாசித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயுள்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கல்லினி செய்த தீமை உள்ளன பாவமும் பறையும்படி தெல்லிதாயெழு நெஞ்சமே செங்கன் சேவுடைச் சிவலோகன்னூர் துள்ளி வெள்ளில வாழைவாய் வயல் தோன்று தாமரை பூக்கள் மேல் புள்ளி நல்லிகள் பள்ளி கொள்ளும் புறம்பயம் தொழப்போதுமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூவனமிகின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 55. ஏனெனா உமர்க்கும் யான் எனது என்று அபிமானமிருத்தலான் உந்தீவர வாக்கு நீதானல்லை உந்தீவர. அந்தாதி. தாயே ஆகி தவநெறி தந்தாய் நாயேன் புன்புல நாட்டத்தின் நீங்கி தூயனல் வாழ்வு தொடங்கிட அருள்வாய் வாய்மலர் சதக நூல் வழி நடந்திடவே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.